இப்போது நம்ம பிரம்மாண்ட இயக்குனர் ஷங்கரோட game changer படம் ரிலீஸ் ஆயிருக்குது. பொதுவாக shankar படங்கள் அப்படின்னாவே வந்து சோசியல் மெசேஜோட ஒரு ஆக்ஷன் படமாக கொடுப்பாரு. அதுதான் அவருடைய ஸ்டைல். ஜென்டில்மேன், இந்தியன், முதல்வன், அன்னியன், சிவாஜி, எந்திரன் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். அவருடைய அந்த கேரியர் லிஸ்ட்டே இருக்கும். இன்னொரு பக்கம் வந்து ரொமான்டிக்கான படங்கள், அதில் வந்து பிரம்மாண்டம், கலர்ஃபுல் எல்லாம் சேர்த்து கொடுப்பாரு. காதலன், ஜீன்ஸ், பாய்ஸ் இந்த ஸ்டைலில். இப்போது ரெண்டுக்கும் சேராமல் வேறு ஒரு வித்தியாசமான அடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படின்னு நம்ம shankar அவர்கள் முடிவு பண்ணிட்டாரு. அதுதான் சு வெங்கடேசனோட அந்த வேல்பாரி நாவலை நான் எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ எல்லாரும் ஹாப்பியாக இருக்காங்க. ஆனால் திடீர்னு shankar வந்து ஒரு முடிவு எடுத்துருக்காரு. அதை கூட சமீபத்தில் சொல்லியிருக்காரு. என்ன அப்படின்னா, எனக்கு பயோபிக் எடுக்கிற ஆசையும் இருக்குது அப்படின்னு. சரி, பயோபிக்னா யாருடைய பயோபிக் எடுப்பீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் கண்ணை மூடிட்டு ஒரு வினாடியோட யோசிக்காம நம்ம சூப்பர் ஸ்டார் rajinikanthோட பயோபிக் தான் நான் எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ இதற்கு வந்து பார்த்தீங்கன்னா ரஜினி ரசிகர்கள்லாம் பயங்கர ஆதரவு கொடுத்துருக்காங்க. ஆனால் இதற்கு எதிர்ப்பும் வந்த வண்ணம் உள்ளன. அதாவது ரஜினியோட பயோபிக்கை படமாக எடுக்கிற அளவுக்கு ரஜினி என்ன பண்ணிட்டாரு, ஆஸ் யூஸ்வலாக ஒரு கமர்ஷியல் ஹீரோ என்ன பண்ணுவாரோ அதைத்தான் 40 வருஷம் பண்ணிட்டு இருக்காரு. ஒரு வித்தியாசமான படங்களோ தமிழ் சினிமாவை வியாபாரத்தை தாண்டி அடுத்த கட்டத்துக்கோ எடுத்து போனதா அவர் சரித்திரமே இல்லை. அது கூட பரவாயில்ல, இப்போ இளையராஜாவோட பயோபிக்கில் நம்ம தனுஷ் நடிக்கிறத ஆரம்பித்தாங்க. இளையராஜா வந்து ஒரு காலத்தின் கண்ணாடி, ஒரு பொக்கிஷம். ஸோ அவருடைய பயோபிக் எடுக்கிற நியாயம். ஆனால் அந்த பயோபிக்கே பாருங்கள், திடீர்னு வந்து ட்ராப் பண்ணி வச்சுட்டாங்க. அது மறுபடியும் எப்போ ஆரம்பிப்பாங்க, இல்லை ஆரம்பிப்பாங்களா இல்லையா அப்படிங்கிற அந்த ஒரு குழப்பங்களும் சர்ச்சைகளுமே போயிட்டுருக்கு. இந்த நேரத்தில் ரஜினியோட பயோபிக் சாத்தியமே இல்லைங்கிறாங்க. எல்லாத்துக்கும் மேலே சில வருடங்களுக்கு முன்னாடி ரஜினியே தன்னுடைய ஆட்டோபயோகிராஃபி, தன்னுடைய வந்து சுயசரியை எழுதணும் அப்படின்னு முடிவு பண்ணி நம்ம ரைட்டர் ராமகிருஷ்ணனை கூப்பிட்டு பல விஷயங்களை ஷேர் பண்ணிக்காரு. அப்போவே ரஜினி வந்து கொஞ்சம் யோசிச்சுட்டு இல்லை இந்த சுயசரிதை எழுதுகிற வேலை வேணாம் அப்படின்ட்டாரு. அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, சுயசரிதை அப்படிங்கிறது தன்னுடைய பாசிட்டிவான விஷயங்கள் இருக்கணும், நெகட்டிவான விஷயங்கள் இருக்கணும். ஸோ நான் என்னுடைய நெகட்டிவான விஷயங்களை வந்து நான் பொதுவெளிக்கு, மக்களுக்கு, ரசிகர்களுக்கு தெரியப்படுத்த விரும்பலை, ஏதோ என்னோட இமேஜ் அடிபடும். ஸோ அதனால் சுயசரிதியே வேணாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிட்டாராம். ஸோ அப்படி இருக்கும்போது shankar எப்படி ரஜினியை வச்சு பயோபிக் எடுப்பார்? அப்படி பயோபிக் எடுத்தால் ரஜினியோட கருப்பு பக்கங்கள், நெகட்டிவான இமேஜையும் சொல்லித்தான் ஆகணும். அப்படி இல்லாமல் வெறும் பாசிட்டிவாக மட்டும் எடுத்தால் அது அவங்களுக்கு ஜால்ரா அடித்த மாதிரி ஆகிடும், ஒரு மாஷப் வீடியோ மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அதையும் மீறி shankar ரஜினியோட பயோபிக் எடுத்தால் வேறு லெவலில் தான் இருக்கும், நாம் வந்து சொல்கிறதுக்கு இல்லை அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்கள் கருத்து என்ன அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள்.